உங்கள் தேவை எவ்வளவு கடினமானதாக இருப்பினும் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு இஜபத்தை ஜெபியுங்கள். உங்கள் தேவை நிச்சயம் நிறைவேறும். ஓ பரிசுத்த ஆவியே, உமக்கு நன்றி. உலக இரட்சகரான இயேசுவே, நீச பாவிகளின் மேல் அளவில்லாத இரக்கம் உள்ளவரே, முடியாத காரியங்களை கைகூட பண்ணியவரே, எங்கள் இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். ஓ பரிசுத்த ஆவியே, உமக்கு நன்றி. உலக இரட்சகரான இயேசுவே, நீச பாவிகளின் மேல் அளவில்லாத இரக்கம் உள்ளவரே, முடியாத காரியங்களை கைகூட பண்ணியவரே, எங்கள் இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். ஓ பரிசுத்த ஆவியே, உமக்கு நன்றி. உலக இரட்சகரான இயேசுவே, நீச பாவிகளின் மேல் அளவில்லாத இரக்கம் உள்ளவரே, முடியாத காரியங்களை கைகூட பண்ணியவரே, எங்கள் இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். என்னோடு தங்கும் ஆண்டவரே, உம்மை நான் மறவாதிருக்க நீர் என்னோடு பிரசன்னமாயிருப்பது அவசியம். எவ்வளவு எளிதாக உம்மை கைவிட்டு விடுகிறேன் என்பதை நீர் அறிவீர். என்னோடு தங்கும் ஆண்டவரே, ஏனெனில் நான் பலவீனன். அடிக்கடி நான் தவறி விழாமல் இருக்க உமது பலம் எனக்கு தேவை. என்னோடு தங்கும் ஆண்டவரே, எனக்கு வாழ்வே நீர்தான். நீர் இல்லையென்றால் என் வாழ்வில் எழுச்சி இல்லை. என்னோடு தங்கும் ஆண்டவரே, நீரே எனக்கு ஒளி. என்னோடு நீர் இல்லை என்றால் நான் இருளில் வீழ்ந்து விடுவேன். உமது சித்தம் எதுவென எனக்கு காட்ட என்னோடு தங்கும் ஆண்டவரே. உமது குரல் கேட்டு உம்மை பின் செல்ல என்னோடு தங்கும் ஆண்டவரே, என்னோடு தங்கும் ஆண்டவரே. ஏனெனில் உம்மை அதிகமாய் நேசிக்கவும் எப்போதும் எமது உறவில் வாழவுமே ஆசிக்கிறேன். நான் உமக்கு பிரமாணிக்கமாயிருக்க நீர் விரும்பினால் என்னோடு தங்கும் ஆண்டவரே, என்னோடு தங்கும் ஆண்டவரே. ஏனெனில் எனது எளிய ஆன்மா உமக்கு ஆறுதல் தரும் இல்லமாக, ஒரு அன்பு கூடமாக இருக்க ஆசிக்கிறேன்.
என்னோடு தங்கும் ஆண்டவரே, பொழுது சாய்கிறது, இந்த நாள் முடிகின்றது. கடந்து போகும் வாழ்வில் மரணமும் தீர்ப்பும் முடிவில்லா வாழ்வும் எதிர்நோக்கி நிற்கின்றன. வழியில் நான் நின்று விடாதபடி எனது ஆற்றல் புதுப்பிக்கப்பட வேண்டும். இதற்கு நீர்தான் எனக்கு தேவை. ஆண்டவரே, பொழுது சாய்ந்து மரணம் எதிர்நோக்கும் வேளையில் இருள், சோதனைகள், சிலுவை, துன்பங்கள் அனைத்தையும் கண்டு அஞ்சுகின்றேன். இருள் படரும் இவ்வேளையில் ஓ இயேசுவே, நீர்தான் எனக்கு தேவை. அப்பம் பிட்கையில் உம்மை சீடர்கள் அடையாளம் கண்டு கொண்டார்கள். நற்கருணை திருவிருந்து இருளை அகற்றும் ஒளியாகவும் என்னை பலப்படுத்தும் அமுதாகவும் என் இதயத்தின் ஒப்பற்ற மகிழ்வாகவும் இருக்கும்படி அங்கே நான் கண்டு கொள்ள செய்தருளும். என்னோடு தங்கும் ஆண்டவரே, இறுதி வேளையில் திருவிருந்து வழியாக இல்லை என்றாலும் உமது அன்பு அருள் மூலமாக என்னோடு தங்கும், என்னோடு தங்கும் சுவாமி. தெய்வீக ஆறுதலை நான் கேட்கவில்லை, ஏனெனில் அதற்கு நான் தகுதியற்றவன். ஆனால் உமது பிரசன்னம் என்ற பெரும் கொடையை எனக்கு தாரும் சுவாமி. என்னோடு தங்கும் ஆண்டவரே, ஏனெனில் உம்மையே நான் தேடுகிறேன். உமது அன்பு, உமது அருள், உமது சித்தம், உமது இதயம், உமது உள்ளம் இவைகளையே நான் நாடுகிறேன். மேலும் உம்மை நேசிப்பதை தவிர வேறு எதையும் நான் கேட்கவில்லை. ஏனெனில் உம்மையே நான் நேசிக்கிறேன். இவ்வுலகில் என் முழு உள்ளத்தோடு உறுதியான அன்பால் உம்மை நேசிக்கிறேன். நித்திய காலமும் தொடர்ந்து உம்மை முழுமையாக நேசிப்பேன். ஆமேன்.